இவர் தான் குமரன். இவர் ஏன் இப்படி கிடக்குறாருன்றது அடுத்த 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு தெரியும். எவ்ரி ஒன், கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். காத்தோடைய ஃப்ளோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
அவர் எடுக்கல பாருங்க.
It was நல்லா இருக்கே. The trip was very good.
Hello மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, ஹாய், சரி சரி ஓகே.
Hello மக்களே,
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா பாண்டி டு வனதுர்கை போகிறோம். லாங் டேயில் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஒரு ட்ரிப்பு போகிறோம். போயிட்டு நம்ம என்னென்னு பார்ப்போம். இப்போ போகிறோம் வரோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி குறு குறுன்னு பார்க்குறானுங்க. ஏன்னா நம்ம கெட்டப் அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அப்படி காட்டு.
ஏன்னா 5 மணிக்கு போன வச்சுக்கா மணி என்னடா ஆகுது?
அதான் மணி 5 ஆச்சு. 5 மணிக்கு சொன்னானுங்க பிளானு.
மணி வந்து
மணி இப்போ வந்து 6:43 ஆகுது மக்களே. இப்போ என்ன ஆகுதுன்னு தெரில.
ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, போறாரு பாருங்க, வீட்டுக்கு கிளம்புறாரு.
அது பாருங்க, ஒரு ஆள் அவுட்டு, அவர் இப்படி கிளம்புறாரு. நம்ம அடுத்து பேலன்ஸ் ஒரு 8 பேர் இருக்கோம். வரும்போது இருப்போமா பார்ப்போம். இப்போ மலையில் எவன் இழுத்துன்னு கிடக்க போகுதுன்னு தெரில, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay,
Okay, bye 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 sir, happy journey, thank you.
bye sir, bye, happy journey.
Okay sir.
ஹோட்டலில் சாப்பிடலான்னு வந்தோம். அங்கே பார்த்தா ஹவுஸ் ஃபுல் ஆயிடுச்சு. அதனால வேற லொக்கேஷன் தேடி போயிட்டு இருக்கோம். செஞ்சிக்கு போகிறோம். செஞ்சியில் போய் அங்கே நல்ல ஹோட்டல் இருந்தாங்க, சாப்பிட்டு கெஞ்சி கெஞ்சி பார்த்தா யாரும் ஏஞ்சிருக்கல.
கெஞ்சி கெஞ்சி பார்த்தோம், அதனால செஞ்சிக்கு போறோம்.
நல்லா இவர் வந்து எவ்வளோ ஸ்டைலாக வந்திருக்காரு பாருங்க. கோவா டூர் நினச்சிட்டு வந்திருக்காரு.
ஏய், எப்பயுமே கொஞ்சம் ஃபேஷனபிளான ஆள் வச்சுக்கியா, எப்பயுமே அப்படிதான் வருவாங்க.
கோயில் டூர் தெரியல அவருக்கு.
ஏதோ கொஞ்சம்
3 இட்லி.
அவனை கொஞ்சம் ஜூம் பண்ணுறான். அவன் எப்படி வந்து லுங்கி கட்டு வந்துருக்கான்.
டேய் லுங்கி இல்லடா, வேஸ்ட் கிடையாது.
நாங்கள் குஷ்பு இட்லி கேட்டோம், பார்த்தா நமிதா இட்லி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, 3 ஆர்டர் பண்ணிட்டோம், 2 சாப்பிட்டாலே போதும்.
வனதுர்க்கை மலை ரீச் ஆகிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே நேராக இங்கே வந்துட்டோம். சொல்லுங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருக்கு?
Hi hello, எப்படியோ கஷ்டப்பட்டு மலை உச்சிக்கு வந்துட்டோம்னு நினைக்கலான்னு பார்த்தா மலை அடிவாரத்தில் தான் நிற்கிறோம். இந்த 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 என்ஜின் பார்த்தீங்கன்னா இது லேட்டஸ்ட் என்ஜினுங்க, ஆனால் ரொம்ப அடி வாங்கி போயிருக்கு.
இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம், அதுக்கே பாடி டயர்ட் ஆகிடுச்சு. இதுக்கே நாங்களாம் வெள்ளையங்கிரி போயிட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் 3 டைம் வெள்ளையங்கிரி போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் இங்கே கொஞ்சம் பாதை கொஞ்சம் கரெக்டாக முட்டாக இருக்கிறதுனால ஏறது கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வனதுர்க்கை வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் தண்ணி பாட்டில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு 2 லிட்டர்
வராதீங்க.
5 லிட்டர் கேனுங்க இது, கிருஷ்ணாயில் நினச்சிக்காதீங்க, மினரல் வாட்ரு.
எடுத்துக்கோங்க. 5 லிட்டர் 5 லிட்டருக்கு இங்கே பாருங்க பாடி தொங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சமதளம் வந்துடும். சமதளம் வர வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இந்த கடினமான பாறைகளை மட்டும் நம்ம ஏறி இறங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் சமதளம் தான், ஈஸியாக போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு மலை மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். மற்ற மலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே படிக்கட்டு இருக்கும். நம்ம படிக்கட்டில் ஏறி பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கடினமான பாறைகள் வரும். ஆனால் இந்த மலை ஆப்போசிட்டு, எடுத்த உடனே கடினமான பாறைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் எளிய வழி கிடைக்கும். வாழ்க்கையிலையும் அப்படி தான். இனிஷியலாக நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நல்லா கஷ்டப்பட்டோம்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி கிடைக்கும்ல, அந்த மாதிரி தாங்க. இப்போ தான் கடவுளை கும்புறாரு, கடவுள் ஞாபகம் இப்போ தான் வருது அவருக்கு. உயிர் போகிற உயிர் பயம் வந்துச்சு.
உயிர் பயம், உயிர் பயம் வந்து.
நம்ம கும்பிட போறது வனதுர்க்கை அம்மன். இது முருகர் பாட்டை கேட்டோன்னா கொடுக்குற வரத்தையும் கொடுக்க மாட்டாங்க. அம்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கோம் இந்த கடினமான பாதையை தாண்டி. என்ன ப்ரோ, அங்கே போய் உட்காந்துடலாமா?
இந்த மலையேற்றத்தில் ரொம்ப கொடுமையான விஷயம்னு பார்க்கறது என்னன்னா, நம்மளே முடியாமல் அடுத்து எப்படா போய் உக்காருவோன்னு வருவோம். நம்மளுக்கு முன்னாடி ஒரு கேங்கு கூலாக உக்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே போய் சரிடா ரெஸ்ட் எடுக்கிற இடம் வந்துடுச்சுன்னு சொல்லி உக்காரலான்னு போனா, வா மச்சான் போலான்னு எழுப்போனுங்க பேரு.
அந்த நேரத்தில் வரும் பாருங்க ஒரு வெறி.
இந்த புளிய மரத்தை ரீச் ஆகிட்டாலே நம்ம வந்து பாதி இடத்த கடந்துட்டோம்னு அர்த்தம். இதுக்கப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து வரணும், ஏன்னா லைட்டாக மிஸ் ஆனாலும் கீழே விழுற மாதிரி இருக்குது. இப்படி தான் வழி போகுது, இப்படியே போய் அப்படி போகணும். நல்ல கிரிக்கெட் பிளேயருங்க அவர், வந்து ஆல்ரவுண்டர்னு சொல்லுவாங்கல்ல அந்த கேட்டகரி. இங்கே பார்த்தா என்னவா இருக்காரு பாருங்க, எப்படி வர்றாரு.
எதுவும் தேடாதீங்க.
இப்போதான் ஒரு புலியை அடிச்சு போட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
வாங்க பேசுனீங்கன்னா
இந்த புளிய மரம் இருக்குல்ல, அந்த புளியை அடிச்சு சாப்பிட்ருக்காரு.
புளி அடிச்சு புளி அடிச்சு போட்டு
செல்லாத்தா செல்லாத்தா நட்டு கிடைக்கல, செல்லாத்தா கோவப்பட்டாங்க. ஏய், கவர்மெண்ட் பஸ் கூட ஏதாவது ஸ்டாப்பிங் தானே நிற்கும், ஸ்டாப்பிங்கே இல்லாமல் நிற்கிறீங்களாடா? மேலே ரூபா இல்லை, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, எப்படி உங்களை விட்டு போகிறது? நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகிறேன். செம்ம வியூ பாயிண்ட் பாருங்கள், ஃபுல்லாக லேண்டு, அக்ரிகல்ச்சர் லேண்டு, ராக்ஸு. கரெக்டாக எத்தனை மணிக்கு நம்ம ஏற ஆரம்பித்தோம்? அதான் தெரியும், 7 9:45 ஏறணும். மணி இப்போ என்னண்ணா? 10:25. ஒரு 25 மினிட்ஸ்லேயே ஸ்டாமினா ஃபுல்லாக காலி. எனர்ஜி ஏற்றிட்டு தான் இதுக்கப்புறம் மூவ் ஆகணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சமதளமாக தான் இருக்கும். சமதளம் முடிஞ்சிருச்சு. நான் ஃபுல்லாகவே சமதளமாக இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா திரும்பியும் மழை வந்திருக்கு. இந்த மலை ஏறி போனால் தான் அந்த பெருமாள் கோயிலை ரீச் பண்ண முடியும். பாருங்க, இந்த இடம் பார்க்கவே நல்லா த்ரில்லிங்காக இருக்குது. எல்லோரும் எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, அவங்கள போய் பிடிக்கணும். இப்போ போயிட்டுருக்காங்க, பிடிச்சாச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலுக்கு அப்புறம் நடு காட்டில் இருக்கோம்.
ஹாஃப் அன் ஹவர் இல்லை பாஸ், 1 hour.
இல்லை இல்லை தம்பி, ஆடியன்ஸ் பயப்படுவாங்க, அவசரப்படாதீங்க.
வெளிக்கு போனதா காமனா.
அதோ நிற்கிறாரு பாருங்க, அவர் காட்டுக்குள்ளே போய்
கக்கா போயிருக்காரு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் தான் கனவு வீடு அங்கே கட்டியிருக்காங்க. சில பேர் 4 மாடி கட்டியிருக்காங்க, சில பேர் 2 மாடி கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது கோயிலுக்கு போயிருந்தா இந்த மாதிரி மலைலாம் கட்டியிருக்கீங்களா வீடு
இது மாதிரி மலை பிரதேசங்களில் பெரும்பாலான மக்கள் நம்ம கைக்கு கிடைக்கிற கல்லெல்லாம் எடுத்து அடுக்கி ஒரு வீடு மாதிரி செய்கிறோம். ஏன்னா அந்த வீடுன்றது நிறைய பேருக்கு கனவாகவே இருக்குது. அட்லீஸ்ட் அது நடக்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு வேண்டுதலாகவும் பார்க்குறாங்க, ட்ரீமாகவும் பார்க்குறாங்க. பட் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஒரு சின்னதாக ஒரு வீடை கட்டிட்டு இங்கேருந்து கிளம்புறோம்.
அதுவும்
என்ன பழனே தெரில, என்ன பழம் ப்ரோ அதெல்லாம்?
எங்கே பார்த்தாலும் ஒரு பழமாக இருக்குது. சாப்பிட்ற மாதிரி பழமா?
பார்த்தா ஒரு வகையை இழந்த பழம் மாதிரி இருக்குது. ஆனால் காட்டில் இது மாதிரி பழத்தெல்லாம் நம்ம பெரும்பாலும் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
ஏதாவது விஷப்பழமாக இருக்கும். இதை பற்றி புரிதல் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதை எதிர்க்க போகிறாரு ஒரு குட்டி குமரன், அவர் அத்திப்பழம் கிடைக்குமான்னு கேட்குறாரு.
இந்த காட்டுலேயும் வந்து அத்திப்பழம் தேடுறாரு அவரோட சேட்டான சேட்டைகளுக்காக. வந்துட்டோம், பெருமாள் கோயிலை ரீச் பண்ணிட்டோம். இந்த இடம்லாம் பார்க்க பயங்கர த்ரில்லாக இருக்குல்ல. ஆனால் உண்மையாக இங்கே கூட்டம்லாம் அந்தளவு யாரும் வர்றது இல்லைங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கேங்கோடு வாங்க, தனியெல்லாம் வராதிங்க. தனியாக வந்தால் செம்ம த்ரில்லாக இருக்கும். ஆனால் தனியெல்லாம் வராதிங்க, உங்கள் கேங் கூட்டு வாங்க. லேடிஸ்லாம் கூட்டு வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க. ஒரு குறுகிய பாதை. நம்மளுக்குலாம் அது அசால்ட்டாக உள்ளே வந்துட்டாங்க. நம்ம ஸ்லிம்மாக இருக்கிறதுனால எங்கேயும் ஸ்டக் ஆகல. முக்கால்வாசி ஏறியாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்தாச்சு. மேக்ஸிமம் ரீச் பண்ணியாச்சு. இங்கே ஒரு குளம் மாதிரி ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்கு.
ஆனால் ஒரே ஒரு ரேட்டு தான் மீன்.
செம ஜில்லுன்னு இருக்கா?
சுபாஷே தண்ணி உள்ளே விடலாம்ல ஃபோனை.
ஃபோன்லாம் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது,
வாட்டர் ப்ரூஃபே கிடையாது. I52 தான் கொடுத்துருக்காங்க. தண்ணி ஸ்ப்ரே போட்டாலே போயிடும்.
ஐபி ரேட்டிங் கிடையாது.
எவ்வளோதான் மெமரி இருக்குன்னு தெரியல. எப்படியும் ஒரு 12 GB இதில் ஃபில் பண்ணியிருப்பார். இதில் எத்தனை கிளிப் எடிட் பண்ண போகிறாருன்னு தெரில எங்கள் எடிட்ரு. இவர் தான் இந்த சேனலுடைய owner, editor, hero, villain, comedian எல்லாமே இவர் தான். இவர் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் பார்ட்னருங்க. லைட்டாக வடிவேல் சாயலில் இருப்பார், இருந்தாலும் அவருக்கே டஃப் கொடுப்பார்.
இருக்கலையா கிளம்புறீங்க.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி
வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடை.
நல்ல புத்தி கொடுப்பா அதுக்கு.
சேனல்ஸ் நல்லா வியூஸ் போகணும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும்.
சின்ன பையன் சுபாஷ் சப்போர்ட் பண்ணுங்க.
சேனலை பார்த்தா நிறைய பெரிய பெரிய சேனல்லாம்
படிக்கட்டு இங்கே இருக்கு, கை பிடிக்கிறது இப்படி பிடிச்சி எப்படி ஏறது?
இது வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்டாக தான் இருப்பார் இதை டிசைன் பண்ணது.
நாங்கள் ஒரு டைம் வரப்போ இங்கே தான் ஒருத்தர் வழுக்கிட்டு விழுந்தாரு.
தம்பி
இந்த இடத்துல தான் ஒருத்தர் வந்து வழுக்கிட்டு விழுந்தாரு. அப்படியே
இது கொஞ்சம் டஃப்பான மலை தான் சார். மறுபடியும் எங்க கலக்கிடுச்சா?
இந்த ஆங்கிளில் ரொம்ப ஹைட்டாக தெரியுறாரு. அவர் ஷோல்டரில் ஏறியாவது மலை ஏறிடலான்னு பார்க்குறோம்.
கண்ணா மேலே தூங்குதா?
இருக்கலாங்க. எப்பயுமே ஒரு கேங்,
ஏன் போகுது திரும்ப, என்னாச்சு இருக்கா?
அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சிருச்சு, டவர் கிடைக்குது.
செம்ம இருக்கு பாரு ப்ரோ, எப்படி இருக்குன்னு தெரியல.
எப்பயுமே ஒரு கேங்கில் திபு திபுன்னு ஏறுற கூட்டம் ஒன்று இருக்கும். எங்கள் கேங்கில் 2 பேர் அப்படி தான் போயிடுச்சுங்க. அது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நேரம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டிருக்குங்க.
சாப்பிட்ருக்கோங்க அந்த வேலையை முடிச்சுட்டு.
கையை கேட்டு வரான். அப்பதான் என்ன
இந்த படிகள்லாம் கொஞ்சம் செதுக்குன மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக மலை தான் இது. இது காலை வைக்கிறதுக்காக செதுக்கியிருக்காங்க, ஒரு கிரிப்புக்காக.
ஆனால் மலையில் இந்த கிரிப்ல ஒர்க் ஆகாது.
ஒர்க் ஆகுது. நீங்கள் ஆல்ரெடி பருவத மலை போயிருந்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலை ஏறுறவங்களுக்கு இது கொஞ்சம் டஃப்பான ஒரு பயணம் தான் சொல்லுவேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மலை ஏற போகிறீங்கன்னா வனதுர்க்கை மலை வந்து ஏறி பாருங்கள், அதான் ட்ரைனிங்கு. அதுக்கப்புறம் பர்வதமலை, அதுக்கப்புறம் தான் வெள்ளியங்கிரி மலைக்கு நீங்கள் போகணும்.
டேரெக்டாக வெள்ளியங்கிரிக்கு போனீங்கன்னா உங்களை அடக்கம் தான் பண்ணுவாங்க. அங்கங்கே இடைய தெரிகிற மக்கள் எல்லாருமே எங்கள் குரூப் தான், தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. எங்கள் டீமில் வந்த ஒரு ஹேண்ட்ஸம் ஹீரோ வந்து அடியில் மாட்டிகிட்டு இருக்காரு. அவரை காப்பாற்றுறதுக்காக நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். தெரியுதா? இந்த மலை உச்சிக்கு தண்ணி டப்பாவோட வர்றதே அதிகம். ஒருத்தன் பெயிண்ட் டப்பாவோட வந்து பேர் ஊர் அட்ரஸ்லாம் எழுதிட்டு போயிடறான். சுபாஷ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்மளும் பெயிண்ட் எடுத்து வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மளோட வரலாறு தெரியாமலே போயிருக்கும் மக்களுக்கு. அப்புறம் சென்டைகளாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கந்தன், நீங்கள் என்ன இந்த தருணத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தேவையில்லாம வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இந்த பயணம் வந்து பாதை இது எல்லாமே படியை வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஒரு மாதிரியாக இருக்குது. ஃபுல் வியூ, ஃபுல்
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா
ஃபினிஷிங் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக படி செதுக்கி வச்சுருக்காங்க. சம்டைம் இந்த மூச்சு வாங்குற சத்தம் உங்களுக்கு ஹெவியாக கூட இருக்கலாம். அது இந்த மலையோட எஃபெக்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் இதை வாய்ஸ் ஓவரில் குறைக்க பார்க்குறோம்.
வாய்ஸ் ஓவர்லாம் கிடையாது, டேரக்ட் வீடியோ. ஓகே, ஃபைனலாக வந்தாச்சு.
ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். காற்றோடைய ஃப்ளோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இதை நல்லா ஃபீல் பண்ணுறாரு பாருங்க.
நல்லா ஒரு காத்துங்க.
கஷ்டப்பட்டு அந்த ஏரியாவை ரீச் ஆகிட்டோம்.
But காற்று கண்டிஷன் அல்டிமேட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. என் கேங்குடைய ultimate runner, best running award இவருக்கு தான். இவருடைய ஸ்டாமினா பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. அவருக்கு அசிஸ்டண்ட்டு இவர் தான் செகண்ட் ப்ரைஸு. சாரிங்க, மாற்றி சொல்லிட்டேன், வாபஸ் வாங்கிடுறேன். இவர் தான் வந்து செகண்ட். இவர் வந்து ஹர்பஜன் சிங்கோடைய சொந்தக்காரர்.
ஒசூர்
இன்னும் ஒன்றும் கொண்டதான் இல்லை.
It was a Nalla Irke trip, and I want to thank everyone for bringing me to this trip.
கரெக்டாக அவர் எடுங்க, அவர் எடுக்கல பாருங்க. கூட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
It was Nalla Irke. The trip was very good. I and Kanda Anna enjoyed a lot. Though Kanda Anna was feeling some of sickness, but hopeful it was good trip coming on the top, and we had a great darshan of Amma. So it's really fantastic experience and very soul. It came, what to say, no words to express my experience on this. And also I would like to thank our Captain Kumar Anna for planning this trip. And he's such a lovely soul guy, and this guy really makes the trip wonderful. So thanks Anna.
Thank you, thank you, thank you.
எடிட்ல எல்லாம் தூக்கிடுவாங்க.
Okay.
ஃபைனலாக நாங்கள் கோயிலை ரீச் பண்ணிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர் பொறுமையாக மலை ஏறி வனதுர்க்கை அம்மனை வந்து தரிசிச்சிட்டோம். இங்கே வந்து ஐயர் யாரும் இல்லை, நாங்களே சாமியை வந்து பூஜை பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கோயிலோட வரல என்ன பாஸ்?
இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செஞ்சி ஆண்ட ராஜா தேசிங்கு மன்னன் வந்து ஒவ்வொரு போருக்கு செல்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மன் கிட்ட வந்து தரிசிச்சுட்டு அவங்களுடைய அருள் பெற்று தான் ஒரு ஒரு போரையிலையும் வந்து வென்று இருக்கிறான்றது வரலாறு.
இந்த அவங்களோட
அது தவிர்த்து திருமணமாகாதவங்க இந்த அம்மனுடைய சன்னதிக்கு வந்து அந்த அம்மன் தலையில் பூ சுற்றி அது மேலே எலுமிச்சம்பழம் வச்சு வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழுந்ததுன்னா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுன்றது ஐதீகம். நாங்களும் ஒரு சில வேண்டுதல் வச்சு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோம்.
இலவச பழத்தை வச்சோம், அம்மா அருள் வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு இயரில் நாங்கள் இது நிறைவேறிச்சா இல்லையாங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்த வருடம் நாங்கள் வருவோம் கண்டிப்பாக. வரும்போது எங்கள் வேண்டல் நிறைவேறிச்சா இல்லையாங்கிறத சொல்கிறோம்.
உங்களுக்கும் நிறைவேறாத பிரச்சனைகள், திருமணமாகாத பிரச்சனை, கடன் தொல்லை, நண்பர்கள் பிரச்சனை, இது மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்ததுன்னா இங்கே வந்து வேண்டிக்கிங்க. உங்களுக்கு நினச்சது நடக்கும்னு நினைக்கிறோம், நம்புகிறோம்.
அவர் என்ன ஒரு போர்லேயே வென்றிருக்காருங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் வெல்றதுக்காக ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் தான் வேண்ட போகிறோம். அதனால் அம்மனை வந்து வேண்டிருக்கோம். உங்கள் முடியாதவர்கள்லாம் வந்து கீழே அம்மனோட கோயில் இருக்குது, அங்கேயும் இதே அம்மன் தான் இருக்காங்க. அவங்கள வந்து தரிசித்தாலே போதுமானது.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.
நல்லா மலையை ரிட்டன் வந்துட்டேங்க. முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டோம். போகும்போது 1 லிட்டர் தான் வாட்டர் பாட்டில் எடுத்து போயிருந்தேன். கடைசியில் தண்ணி பத்தவே இல்லை எனக்கு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. என் கேங் இன்னும் வந்துட்டு இருக்காங்க, இன்னும் வரல, எல்லாம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகிறாங்க. நான் ஸ்பீடாக வந்துட்டேன். ஏறும்போது கஷ்டமாக இருந்துச்சு, இறங்கும் போது கொஞ்சம் ஈஸி தான் எனக்கு. ஓகே கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.